ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஆகஸ்ட் எட்டு நாகசதுர்த்தி. நீ குளிக்கின்ற தண்ணீரில் இதை மட்டும் ஒரு ஸ்பூன் கலந்து குடித்துவிடு. தரித்திரங்கள், பீடைகள், தோஷங்கள் என அனைத்துமே நீங்கும். முக்கியமா நீயே உன்னுடைய வாழ்க்கையில போதும் போதுன்ற அளவுக்கு செல்வம் தேடி வரப்போகிறது. இந்த நாக சதுர்த்தி அப்படின்றது வருஷத்துல வருஷத்துல ஒரே ஒரு முறை மட்டும்தான் வரும். அப்படிப்பட்ட சதுர்த்தி தினம்தான் நாளைய தினம் ஆகஸ்ட்ல வந்திருக்கு. நீங்க நாளைய தினத்தை தவற விடாதீங்க. முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த நாக சதுர்த்தி தினத்தில் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரை சேர்த்துட்டு குளிச்சிங்க அப்படின்னா நாக தோஷம் நீங்குவதோடு பலவிதமான தரித்திரங்கள், பீடைகள் என அனைத்தையுமே நீக்கிட முடியும். இது உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான நாளாக அமைய போகுது. நாளைக்கு நீங்க எப்போது குளிச்சாலும் சரி, காலை, மதியம், இரவுன்னு எந்த நேரத்துல குளிச்சாலும் சரி, இதை மட்டும் நீங்க சேர்த்துட்டு குளிச்சிட்டீங்க அப்படின்ற போது இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்த முடியும். ஏற்படுத்தக்கூடிய சிறப்பு நாளாக உங்களுக்கு அமைய போகுதுன்னா அது நாளைக்கு நீங்க இதை மட்டும் பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டு குளிச்சிங்கனாலே போதுங்க.
இல்ல, ஆனா அவரை சுத்தி நடந்துட்டு.
நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் நன்மைகளும் மாற்றங்களும் நிகழ்வதோடு உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறந்த நாளாகவும் முக்கியமான நாளாகவும் இந்த நாக சதுர்த்தி நாள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நாளைய தினம் குளிக்கின்ற தண்ணீரில் சேர்க்க வேண்டிய அந்த ஒரு பொருள் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே கொண்டே வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் சொல்லக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். நீங்களும் சரியான ஒரு பரிகாரத்தை செய்ய முடியும். இந்த நாக சதுர்த்தி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான நாளுங்க. முக்கியமாக சொல்லணும்னாலே இந்த நாளில் தோஷங்கள் வெளிப்படுவதற்கு நீங்குவதற்கு சிறப்பான நாளாக இருக்கும். இங்கே நிறைய நம்மளுடைய வாழ்க்கையில நினைச்ச விஷயம் நடக்காமல் இருக்கும். முக்கியமாக உங்களுடைய குழந்தைகளுடைய திருமணம், குழந்தை பிறக்காமல் இருப்பது, இது போல விஷயங்கள் பல விஷயங்கள் தடைபட்டிருக்கலாம். முக்கியமாக சொல்லணும்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் அது சரியான முறையில் முடிவிடாமல் பாதியிலே நின்று தொலையும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்கியிருப்பீங்க, இதை நம்ம இன்னைக்கு முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தொடங்கியிருப்பீங்க. ஆனால் அது முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியாது, அப்படியே பாதியிலே நின்றும். இப்படிப்பட்ட தடங்கல்கள் நீங்குவதற்கு கண்டிப்பாக நாகதோஷம் இருக்கும். அப்படிப்பட்ட தோஷத்தை நீக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த தினமாக இந்த நாக சதுர்த்தி இருக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நீங்கள் குளிக்கும் போது இதை மட்டும் ஒரு ஸ்பூன் கலந்து சேர்த்து நீங்கள் குளித்தாலே போதும். நினைத்ததை விட பல மடங்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய சிறப்பு நாளாக உங்களுக்கு நாளை தினம் இருக்கக்கூடிய நாக சதுர்த்தி நாள் இருக்கும். நீங்கள் முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடன் நாளைய தினத்தை நிச்சயம் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடப்ப போது சிறப்பான நாளாகவும் அமைய போகுது. அப்படிப்பட்ட தினம்தான் இந்த நாக சதுர்த்தி தினம். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ, நம்பிக்கை இருக்கோ அவர்கள் அனைவரும் இந்த நாக சதுர்த்தியை தவற விடாதீர்கள். சரி, நாளை தினம் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் சேர்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பு யார் யாரெல்லாம் இதில் குளிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் குளிக்க சொல்லுங்க. இன்னைக்கு தான் தோஷமே இல்லைங்க, நாங்கள் எங்க குளிக்க அப்படின்ற எண்ணங்கள் கூட வரலாம் ஒரு சில நபர்களுக்கு.
நீங்கள் அனைவரும் இந்த தண்ணீரில் குளிப்பது ரொம்ப நல்லதுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீக்குவதற்கு பயன்படக்கூடிய ஒன்றாக இருப்பதால நீங்கள் அனைவருமே இந்த தண்ணீரில் குளிச்சுக்கிறது சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த தண்ணீரை நீங்க குளிக்கிறீங்கன்ற போது நிச்சயம் இது உங்களுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தங்கள் அனைத்தையுமே மாற்றும். முக்கியமா நாகதோஷம் யாருக்கு இருக்கும்ன்ற கேள்வி நிறைய நபர்களுக்கு இருக்கிறது. அப்படின்னா என்னங்கன்ற விஷயம் இருக்குது. முன்னொரு காலத்துல உங்களுடைய வம்சாவளியில் வந்திருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர் பாம்பினை, அதாவது நாகத்தை சீண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட விஷயம் இருந்துச்சுன்ற போது இந்த ஒரு நாகதோஷம் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் நாகதோஷம் நீங்குவதற்கு பெரிய அளவில் ஒன்றும் செய்ய வேணாங்க. உங்களுடைய வீட்டில் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரை சேர்த்து குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நாக சோஸ்திரக்கூடிய நாகஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் வேண்டிக்கிட்டு முன்னோர் காலத்தில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த என்னுடைய முன்னோர்களுக்காக நான் மண்டிட்டு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்பதை போல் கூறி மனசாராக வேண்டி நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை உங்களுடைய தலைக்கு மேலே ஊற்றிக்கோங்க. நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருள் என்ன பார்க்கலாம். ஆனால் இதை தான் நீங்கள் சேர்த்து ஊற்றிக்கணும். இதை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்த்து கொண்டுட்டு குளிச்சது ரொம்ப நல்லதாக இருக்கும். சரி, நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்க்கலாமா? முதல் விஷயம், எவ்வளவு தண்ணீர் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருளில் ஏதாவது ஒன்றை சேர்த்தாலும் போதும். அனைத்து பொருட்களும் உங்களால் சேர்க்க முடியும் அப்படின்னா கட்டாயம் அனைத்தையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இல்லைங்க எங்களால் அனைத்து பொருட்களும் சேர்க்க முடியாது, ஏதாச்சும் ஒன்று தான் சேர்க்க முடியுமா, எது இருக்குதோ அதை உங்களிடம் இருந்து சேர்த்துக் கொண்டாலே போதும். முதல் விஷயம், நீங்கள் உங்களிடம் வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள், முதல் பொருளாக பார்த்தீங்கன்னா நாகத்தினுடைய அச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முக்கியத்துவம் சொல்லணுமா, வெள்ளியில வீட்டில் பார்த்தீங்கன்னா நாகத்துடைய அச்சு வச்சிருப்பாங்க, சிலை மாதிரி சின்னதாக வச்சிருப்பாங்க. வெள்ளியில வெள்ளியில தான் வச்சிருப்பாங்க, மற்ற விஷயத்துல வச்சிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட வெள்ளியில இருக்கக்கூடிய நாக அச்சினை எடுத்து நீங்கள் கை கடை வச்சு மனசார வேண்டி அதை தண்ணீர்ல வச்சிருங்க. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த தண்ணீரோடு சேர்த்து, அதாவது நாகச்சி கீழே போயிடும். நீங்கள் மிச்ச தண்ணீரை மட்டும் கழுவிட்டு ஊற்றிட்டு அந்த நாகச்சி, அதாவது குளிக்கும் போது குளிச்சுட்டு அந்த நாகச்சி எடுத்து உங்களுடைய பூஜை அறையில வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சிருந்தீங்கன்னா போதுமானது. அதற்கு மேலே எதுவும் செய்ய வேண்டாம். உங்ககிட்ட அது இல்லாத பட்சத்தில் அதற்கு பதிலாக என்ன செய்யும் என்று வரும்பொழுது உங்களிடம் இருக்கக்கூடிய பாலில் ஒரு ஸ்பூனோ ஒரு ரெண்டு ஸ்பூனோ எடுத்து நீங்கள் அந்த தண்ணீரில் கலந்து மனசாராக வேண்டி குளியுங்கள். அல்லது உங்களிடம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் இருந்தாலும் அதையும் நீங்கள் மனசாராக சேர்த்து குளிக்கலாம். அது எந்த மஞ்சள் தூளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்க மஞ்சள் தூளாக இருந்தாலும் சரி, மஞ்சள் தூளை சேர்த்து நீங்கள் குளிக்கலாம். அதுவும் சிறிதளவுக்கு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் குறைவாக சேர்த்தாலே போதும், ரொம்ப சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை எடுத்து நீங்கள் இதில் குளித்ததுக்கு அப்புறமா, அதாவது இந்த ரெண்டு பொருட்கள் உங்களிடம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வேற ஏதாவது சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் தான் சேர்த்துக்க முடியும், வேற எதுவும் சேர்க்க முடியாது. துளசி இலைகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த பொருட்களை நீங்கள் எதை வேண்டாலும் சேர்த்து குளிக்கலாங்க. இதை குளிப்பது மூலியமா அந்த ஆகதோஷம் நிச்சயம் நீங்கும். நீங்க குளிச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு ஒரு விளக்கை ஏற்றிட வேண்டும். கட்டாயம் நாளை தினம் நீங்கள் இதை செஞ்சாகணும். அப்படி செய்வதால் தான் இந்த முழுமையான பரிகாரத்தை இட்டும். உங்களால் முடிந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது நாகஸ்தல கோயிலுக்கு சென்று நாகத்திற்கு, அதாவது பார்த்தீங்கன்னா நாக சிலையெல்லாம் வச்சு அரசமரத்துக்கு அடியிலலாம் வச்சிருப்பாங்க. அந்த சிலைகளுக்கு போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு பால் பாக்கெட்டில் வாங்கி போய் ஒரு பாலால் அபிஷேகமும் மஞ்சளும் வச்சுட்டு வந்தீங்கன்னா போதும். முக்கியமாக சொல்லணும்னா நிறைய நபர்கள் செய்யக்கூடிய தவறு, பால் அபிஷேகம்னா நல்லா பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணணும்னு நினைக்காதீங்க, தவறுகள்ங்க. ஏன்னா நீங்கள் அந்த இடத்த இடத்த சரியான முறையில் பயிர்ந்துருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றினாலே போதும் நாகத்தின் மீது. அதுக்கப்புறமா மஞ்சளும் அதே போல் போட்டுட்டு வந்தாலே போதும். இதை மட்டும் நீங்கள் சரியாக நாளைய தினத்தில் செய்து முடித்து விட்டீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நன்மைகள் எடுக்கும். நீங்கள் உங்களால் கோவிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு இந்த போல வச்சு ஒரு விஷயத்தை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா இப்படி செய்யும் போதும் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்களை தரக்கூடிய சிறப்பு நாளாக உங்களுக்கு இந்த நாகதோஷம் நீங்கக்கூடிய நாளாக அமையும். இது ஆண்களும் பெண்களும் யார் வேணாலும் செய்யலாம். ஆண்கள் செய்யக்கூடாது, பெண்கள் செய்யக்கூடாதுன்னு கிடையாதுங்க. உங்களால் முடிந்தால் யார் வேணாலும் உங்களுடைய வீட்டில் கூடிய நபர்கள் செய்யலாம். நிச்சயம் இது செய்வது உங்களுடைய வாழ்நாள் கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய, உங்கள் தோஷத்தை நீக்கக்கூடிய அற்புதமான பரிகாரமாகவும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். நம்ம தினமும் வீட்டில் குளிக்க தான் செய்யும். குளிக்கும் போது இதை சேர்த்துட்டு குளிப்பதால் இவ்வளவு நன்மைகள் நடக்கும் என்றால் எதற்காக இதை நாம் செய்யாமல் தவிர்க்க வேண்டும்? முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய வீட்டில் நீங்கள் குளிக்கும் போது இதை மட்டும் சேர்த்து குளிங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். இது நாள் வரைக்கும் நீங்களே பார்க்காத அளவுக்கு வாழ்க்கை மாறுவதற்கு சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைய போகுது. முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய வீட்டில் வச்சு நீங்கள் இந்த நாக சதுர்த்திக்கான பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. கட்டாயம் அனைத்தும் நன்மைகளாக நடக்கும். முழுமையான மனசோடு செய்யுங்க, நல்லது நடக்கட்டும். நம்புங்கள், நம்பிக்கையோடு செய்தால் அனைத்தும் நல்லதாக தான் நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.